மஞ்சக்குப்பத்தில் டிஸ்ட்ரிக்ட் முன்சிப்பாக பணியாற்றிய முத்துசாமி ஐயர் என்பவர் நேர்மைக்கும் நாணயத்திற்கும் புகழ் பெற்றவர். மக்களிடம் பெரும் செல்வாக்கு உடையவர். அவர் எந்த வழக்கை குறித்து எப்படி தீர்ப்பு சொன்னாலும் அது சரியாக இருக்கும் என்று மக்கள் கருதினார்கள். ஆறுமுக நாவலர் vallalar தொடர்பான வழக்கு நடைபெற்றது. முத்துசாமி ஐயர் இருதரப்பு வாதங்களை மிக கவனமாக கேட்டார். அப்படி கேட்டது மட்டுமல்ல, அப்போது வேறு ஒரு விஷயத்தையும் அவர் மிக கூர்மையாக கவனித்தார். அவர் கவனித்த விஷயம் அவரை சிந்தனையில் ஆழ்த்தியது. vallalar நீதிமன்றங்களுக்கு வந்தவர் அல்ல. தம் பாடல்கள் தொகுக்கப்படுவதையே தொடக்கத்தில் அவர் அனுமதிக்கவில்லை. அன்பர்கள் வற்புறுத்தியதனால்தான் தம் பாடல்களை தொகுக்க அவர் அனுமதி அளித்தார். அருட்பா என்று பெயரிட்டு தொகுத்ததால் அல்லவா இப்போது அவர் நீதிமன்றத்திற்கு வரவேண்டிய நிலைமை நேர்ந்துள்ளது. இறை சிந்தனையன்றி வேறு எந்த சிந்தனையும் இல்லாத vallalar ஒளிவீசும் முகத்துடன் நீதிமன்றத்தின் உள்ளே நுழைந்தார். அங்கே ஏற்கனவே ஆறுமுக நாவலர் வந்து அமர்ந்திருந்தார். vallalar நீதிமன்றத்தில் நுழைந்ததும் அங்கு இன்னதென்று அறியாத ஒரு தெய்வ சாநித்தியம் உணரப்பட்டது. நீதிமன்றத்தில் இருந்த அனைத்து மக்களும் அவருக்கு மரியாதை தெரிவிக்கும் வண்ணம் எழுந்து நின்றார்கள். நீதி வழங்கும் பொறுப்பில் இருந்த முத்துசாமி ஐயரும் தன்னை மறந்து எழுந்து நின்றார். அது மட்டுமில்ல, வள்ளலாருடைய பாடல்கள் அருட்பாக்கள் அல்ல என்று யார் வழக்கு தொடுத்திருந்தாரோ அந்த ஆறுமுக நாவலரும் vallalar வந்தபோது தம்மை அறியாமல் எழுந்து நின்று மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியை வேறு யாரும் கவனித்தார்களா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் நீதி வழங்கும் பொறுப்பில் இருந்த முத்துசாமி ஐயர் இதை கவனிக்க தவறவில்லை. வழக்கு விசாரணை நடைபெற்ற போது vallalar நீதிமன்றத்தில் நுழைந்த போது அனைவரும் எழுந்து நின்றது இருக்கட்டும், ஏன் வழக்கை தொடுத்த நாவலரே எழுந்து நின்றார் என்று நாவலரிடமே கேட்டார் முத்துசாமி ஐயர். வள்ளலாரின் தவ சக்தியை தான் சந்தேகிக்கப்படவில்லை என்றும் அவர் தூய துறவிதான் என்றும் அவரது பாடல்களை அருட்பா என்று அழைப்பது குறித்து மட்டுமே தமக்கு மறுப்பு என்றும் நாவலர் தெரிவித்தார். அதையே சான்று ஆதாரமாக கொண்ட முத்துசாமி ஐயர் வழக்கு தொடுத்தவராலும் மதிக்கப்படும் உயர் நிலையில் உள்ள vallalar எழுதியவற்றை